ஆனால் நடிப்பை மட்டும் பார்க்க சொல்லுங்க, வேற இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இது ஆகாது. என்னதான் அவங்க கரணம் போட்டாலும் என்ன பண்ணாலும் தலைவர் அசைக்க முடியவே முடியாது.
வேலைக்கு வேலைக்கு போகிற பெண்கள் பஸ்ஸில் வந்து ஃப்ரீயாக போகிறக்கு விடியல் பயணம் தந்திருக்காரு. அவர் என்றுமே முதல்வர், என்றும் முதல்வர் அவர் தாங்க. செம்மையா இருக்குங்க.
மகளிருக்கு மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கும் ரொம்ப நிறைய செய்கிறாங்க. எங்கள் பசங்கள்லாம் வந்து பிரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்த பசங்களாம் நாங்கள் இந்த ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் மாற்றிருக்கோம். அடுத்த ஆட்சி மக்கள் ஆட்சி, அண்ணன் ஆட்சி, தலைவர் மு க ஸ்டாலின் ஆட்சி, என்றும் அண்ணன் மு க ஸ்டாலின் ஆட்சி.
இந்த கூட்டத்தை பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல எங்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்றது. மகளிர் அணிக்கு தனியா பஸ் வசதி செஞ்சு கொடுத்திருக்காரு. முதல்ல நாங்க நிப்போம், பிரைவேட்காரனுங்க வந்து ஏறுங்கம்மா இறங்குங்கம்மான்னு எங்களை கேவலப்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு எங்களை பார்த்ததுமே பஸ்ஸை நிறுத்தி ஏத்திட்டு போற அளவுக்கு ஆட்சி கொண்டு வந்திருக்காரு எங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
சினிமாவில் நடிக்கிறதுக்கு சினிமாவில் பேசுகிற மாதிரி டைலாக் பேசுகிறாங்க. எடப்பாடி ஆட்சியெல்லாம் எங்களுக்கு பிடிக்கலைங்க. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே திமுக தாங்க.
ஒரு ஆஸ்பத்திரி செலவா மாதம் ஒரு ஆயிரம் ஆகுதுன்னா ஆஸ்பத்திரிக்கு உதவியாக இருக்குது.
நாங்களாம் பாஞ்சாந்தேதி தானே சார் அவர்கள் பணம் போட்டு விட்டார் அக்கௌண்ட்டில். பதினஞ்சாவது வாங்கி போய் சிலிண்டரோ ஒரு அரிசியோ நாங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க.
இவ்வளோ பெரிய மாநாடு பெண்களுக்குன்னு அமைங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. எங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் பட்டா இல்லாமல் இருந்து இந்த ஆட்சி வந்து தான் எங்களுக்கு பட்டா ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. கரண்ட் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அது போக மகளிருக்கு இலவச பயண சலுகை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது.
இந்த ஆட்சி பயங்கர பாதுகாப்பு பெண்களுக்கு. அதாவது நம்ம தலைவர் வந்து யாராலையும் அசைக்க முடியாது. இப்போ வந்திருக்க கூட்டம் வந்து கடல் அலையில கோடிக்கணக்கான கூட்டம் பெண்கள் வந்திருக்கோம். பெண்களுக்காக என்னென்னமோ செஞ்சுருக்காரு. ஆனால் இவரை வந்து அசைக்க முடியாது. ஆனால் நடிப்பை மட்டும் பார்க்க சொல்லுங்க, வேற இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இது ஆகாது. என்னதான் அவங்க கரணம் போட்டாலும் என்ன பண்ணாலும் தலைவர் அசைக்க முடியவே முடியாது. நம்ம ஆள் தான் வருவார், நம்ம ஆள் தான் ஜெயிப்பார். நாங்கள் இருக்கோம் ஓட்டு போட, நாங்கள் இருக்கோம் ஸ்டாலின் ஓட்டு போட நாங்கள் இருக்கோம். பெண்களுக்காக நிறைய திட்டம் நிறைய உதவி செய்திருக்காரு.
மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு பெண்களுக்குடைய வரப்பிரசாதமாக நாங்களாம் நினைக்கிறோம். ஏன்னா ஆயிரம் ரூபான்னு அவங்க ஈஸியாக சொல்கிறாங்க. அந்த ஆயிரம் ரூபாங்கிறது எங்களுக்கு எவ்வளோ பெரிய எங்களுக்கு சொல்ல முடியல எங்களால், அந்த அளவுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காரு. வேலைக்கு வேலைக்கு போகிற பெண்கள் பஸ்ஸில் வந்து ஃப்ரீயாக போகிறக்கு விடியல் பயணம் தந்திருக்காரு. எங்கள் எங்களுடைய தலைவர் வந்து என்றைக்குமே எங்கள் நெஞ்சில் நீங்காத தலைவர். அவர் என்றுமே முதல்வர், என்றும் முதல்வர் அவர் தாங்க.
அவர் தான், கடைசி வரை அவர் தான்.
அவர் தான், செம்மையா இருக்குங்க.
நாங்கள் கரூர் மாவட்டங்க, கிருஷ்ணராயபுரம் ஒன்றியம் மாயனூர் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் செந்தில் பாலாஜி அண்ணாவுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எங்கள் அமைச்சர் என்றும் எங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்கள்
ஏன்னா எங்களுக்கு எங்களும் மீண்டும் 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 எங்கள் அமைச்சராக ஆகிறது கரூர் மாவட்டத்தில் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு
வாழ்க.
இது மகளிருக்கு மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கும் ரொம்ப நிறைய செய்கிறாங்க. எங்கள் பசங்கள்லாம் வந்து பிரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்த பசங்களாம் நாங்கள் இந்த ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் மாற்றிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. பசங்களும் இப்போ ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. முதல்வருக்கு நன்றி. துணை முதல்வர் udhayanithi stalin அண்ணா அவர்களுக்கும் மிக்க நன்றி. எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நன்றி. நன்றி.
எங்க செந்தில் பாலாஜி அண்ணா எங்களுக்கெல்லாம் வந்து எங்க கிராமங்களெல்லாம் வந்து எங்களுக்கு நல்லதெல்லாம் பா நல்லா செஞ்சு கொடுத்துட்டு போறாரு. எதா இருந்தாலும் மகளிர்ல நல்லா சந்தோஷமா நல்லா கையை கொடுத்து நல்லா பேசுறாரு. எங்க செந்தில் பாலாஜி அண்ணாவுக்கு ரொம்ப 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 நன்றி. நாங்க கரூர் மாவட்டத்துல இருக்கிறோம். இந்த சிறப்பா எங்களுக்கு செந்தில் பாலாஜி அண்ணா எங்களுக்கு ரொம்ப பண்ணி கொடுக்குறாரு.
அடுத்த ஆட்சி மக்கள் ஆட்சி, அண்ணன் ஆட்சி, தலைவர் mk stalin ஆட்சி, என்றும் அண்ணன் mk stalin ஆட்சி. அண்ணன்
அண்ணன் செந்தில் பாலாஜி வராரு. அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணா வராரு கரூர் மாவட்டத்துல. கரூர் மாவட்டத்துல
மக்களுக்கு என்றும் தெய்வமா இருக்கிறது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள்.
நூறு சதவீதம் பாதுகாப்பு தானா? இந்த கூட்டத்தை பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல எங்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்றது. அண்ணா ரொம்ப உதவியா இருக்குதுண்ணா. யாருக்கிட்டையும் நாங்க போய் பத்து ரூபா கொடுங்கன்னு கேட்காத அளவுக்கு எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. நாங்க தனிமையா வெளியே போக வர்றதுக்கு ஒரு உதவி செஞ்சிருக்காரு. மகளிர் அணிக்கு தனியா பஸ் வசதி செஞ்சு கொடுத்துருக்காரு. முதல்ல நாங்க நிப்போம், பிரைவேட் காரனுங்க வந்து ஏறுங்கம்மா இறங்குங்கம்மான்னு எங்களை கேவலப்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு எங்களை பார்த்ததுமே பஸ்ஸை நிறுத்தி ஏத்திட்டு போற அளவுக்கு ஆட்சியை கொண்டு வந்திருக்காரு எங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
உங்களுக்கு எடப்பாடி ஆட்சியா நல்லா இருக்கா, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி?
என்னடா? இருமா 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 ஒரு நிமிஷம் இருமா. வாழ்றதுக்கான ஆட்சியை சொல்லாம சாகிறதுக்கான ஆட்சியை பத்தி கேள்வி கேக்குறீங்களே, இது நல்லதா உங்களுக்கு? நாற்பது சதவீதம், நாற்பதுக்கு நாற்பது. ஃபர்ஸ்ட் நாற்பதுக்கு நாற்பது எடுப்போம் நாங்க சொன்னோம், அதே மாதிரி எடுத்துட்டோம். அடுத்ததும் ஆட்சி எங்களோடது தான். வருவோம், கண்டிப்பா செய்வோம். மக்களுக்கான ஆட்சியை நாங்க மட்டும்தான் நடத்துவோம். dmk மட்டும்தான் நடத்தும். ஓஹோன்னு வரக்கூடிய கட்சி எதுனா ஒரே கட்சி, ஒரே ஆளுநர், ஒரே முதல்வர் dmk stalin அவர்கள் மட்டுமே. வேற எதுவுமே வராதுண்ணா. வேற எது வந்து நின்றாலும் கீழே படுக்கதான் செய்யுமே தவிர எதிர்த்து நிக்கிற சிங்கம் எங்க அண்ணன் மட்டும்தான். அதெல்லாம் சுத்த வேஸ்ட்னா, அதெல்லாம் வேஸ்ட்.
பேச பேசுறதுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும், பேசுறதுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும். ஆள போற சூரியன் உதய சூரியன் மட்டுமே.
நாங்க கரூர் மாவட்டம் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஒன்றியம் மாயனூர் பஞ்சாயத்துல இருந்து வந்திருக்காங்கண்ணா. எங்களுக்கு முதல்வர் மீண்டும் அண்ணன் ஸ்டாலின் தான் மீண்டும் முதல்வராக வரணும். மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு, இலவச பேர் கொடுத்துருக்காரு, குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காரு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மீண்டும் அண்ணன் முதல்வர் வரணும், udhayanithi stalin துணை முதல்வராக வரணும். பெண்களுக்கு இன்னும் மகளிர் குழுவுக்கு ரொம்ப உதவி செய்யணும் அண்ணன். மீண்டும் மீண்டும் முதல்வர் வரும், முதல்வராக ஆகிறது அண்ணன் mk stalin தான். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் மாயனூர் பஞ்சாயத்துல வந்திருக்கிறோம்.
தொகை கொடுக்குறாங்க, பிள்ளைங்களுக்கு காலேஜ் ஃபீஸுக்கு இது பண்ணுறாங்க, சத்துணவு சாப்பாடு, காலையில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. மகளிருக்கு எல்லாமே தலைவர் தாங்க பண்ணுறாரு. udhayanithi stalin அவர்கள், நம்ம ஸ்டாலின் அவர்கள், kanimozhi அக்கா எல்லாம் அவங்க தான் வருவாங்க. இந்த மாதிரி மகளிர் கூட்டம் எப்போவுமே பார்த்தது இல்லைங்க. இப்போ விஜய் இந்த மாதிரி கூட்டம் வந்ததெல்லாம் சும்மாங்க, பேக்குங்க. இப்போ நம்ம ஸ்டாலின் தான் அவர்கள் தான் வருவாங்க.
விஜய் வந்து திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்றாரு, நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
அவங்க மொதல் பேட்டி கொடுத்தது பார்த்துருக்குறீங்களா? திமுக அவங்கிறத வரணும்னு சொல்லி பேட்டி இந்த டிவிலால பார்த்து பேசியிருக்கிறாரு இல்லைங்க. இப்போ அவர் அப்படியே தலைகீழாக பேசுகிறாருங்க. இப்போ அவங்களுக்காக இது பண்ணுறாருங்க. சினிமாவில் நடிக்கிறதுக்கு சினிமாவில் பேசுகிற மாதிரி டைலாக் பேசுகிறாருங்க.
ஓகே, உங்களுக்கு எவ்வளவு உதவியா இருக்குக்கா இந்த ஆட்சி?
எங்கள் காலேஜ் பொண்ணு, எங்கள் பொண்ணு படிக்குதுங்க. எங்கள் பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்புகிறாங்க, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆ.
பஸ் ஃபீஸு எல்லாமே நம்ம தலைவர் வந்ததுனால பரவாயில்லைங்க. நம்ம மாதிரி ஏழை மக்களுக்கு தலைவர் தாங்க வரணும்.
எடப்பாடி ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எடப்பாடி ஆட்சியெல்லாம் எங்களுக்கு பிடிக்கலைங்க. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே திமுக தாங்க. எங்கள் திமுக ஆட்சி தாங்க.
திமுக ஆட்சி.
எங்கள் குடும்பமே திமுக தாங்க.
மீண்டும் முதல்வர்.
முதல்வர் நம்ம ஸ்டாலின் அவர்கள் தாங்க.
ஓகே,
ஹலோ, வணக்கம். முதலமைச்சருக்கு நன்றி. எங்கள் அப்பாவும் dmk, எங்கள் வீட்டுக்காரரும் dmk, எங்கள் குடும்பமே dmk ஆட்சி தான்.
எப்படி இந்த மாநாடு எப்படி மாறுது?
கட்சி சிறப்பாக இருக்குது, மிக மிக சிறப்பாக உள்ளது. நான் நல்லா கூலி தொழிலாளிகள், கூலி வேலைக்கு தான் போகிறோங்க. ரொம்ப ரொம்ப முன்னேற்றமும் எங்களுக்கு இருக்குது. ஒரு ஆஸ்பத்திரி செலவா மாதம் ஒரு ஆயிரம் ஆகுதுன்னா ஆஸ்பத்திரிக்கு உதவியாக இருக்குது. எனக்கெல்லாம் மாதமான ஆஸ்பத்திரி செலவு தான். அது ரொம்ப ரொம்ப உத ஆதரவாக உள்ளது. மா எங்கள் ஊர் கமிட்டி சார்பாக எங்கள் தலைவர் எல்லாத்தையும் சேர்ந்து பஸ் வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க. பஸ் வசதி வச்சு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அந்த ஆட்சியில?
ஆ, பாதுகாப்பு இருக்குங்க, பாதுகாப்பு இருக்குது.
மீண்டும் முதல்வரா ஸ்டாலின் வருவார்.
mk stalin தான் வர வேண்டும், எங்கள் தலைவர் தான் வர வேண்டும்.
செமையாக இருக்குங்க, செமையாக இருக்குது. நாங்களாம் பாஞ்சாந்தேதி தானே சார் அவர்கள் பணம் போட்டு விட்டார் அக்கௌண்ட்டில். பதினஞ்சாவது வாங்கி போய் சிலிண்டரோ ஒரு அரிசியோ நாங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. நம்ம எப்போ வேணாலும் போகிறதுக்கு நமக்கு ஈஸியான நைட்டு பத்து பத்து மணிக்குனாலும் ஸ்டாப் பண்ணிடுறாங்க பஸ்ஸை. நம்ம போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது, இப்போ ரொம்ப உபயோகரமாக இருக்குது.
பாருக்கா.
ஆட்சி வரணும்னு எவ்வளவு ஆசைப்படுறீங்க?
ரொம்ப ஆசைப்படுறாங்க, நூறு பர்சன்டேஜ் ரொம்ப ஆசைப்படுறோம். நாங்கள் கரூர், கரூர்லேருந்து இங்கே வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நாங்களும் ம மகளிர் அணி செயலாளராக தான் இருக்கிறேன். அதையும் தாண்டி குழந்தைங்களையும் விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்திருக்கோம்.
பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்புலாம் கரெக்டா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல பாதுகாப்பாக இருக்கு. எங்கள் ஊரில் கரூரில் செந்தில் பாலாஜி சார் இருக்காருங்களே.
எடப்பாடி ஆட்சியா இல்ல மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியா?
மு க ஸ்டாலின் அவர் சாரோட ஆட்சி, அவர் ஆட்சி.
அவர் ஆட்சி தான்.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறது திமுக தாங்க. இன்னமும் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே திமுகக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம், போட்டுக்கிட்டே இருப்போம்.
கரூர் மாவட்டத்துலேருந்து வர்றோம். முதலமைச்சர் வெல்லுவோம். எங்கள் மான் மீது செந்தில் பாலாஜி ஃபுல் பாதுகாப்பாக இருக்குது. நல்லா சப்போர்ட்டு.
ஆனா எங்களுக்கு இந்த மான மாநாடை எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்குங்கண்ணா.
என்ன நாங்கள்
இவ்வளோ பெரிய மாநாடு பெண்களுக்குன்னு அமைங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. பெனிஃபிட் அதிகமாக இருக்குங்க இந்த ஆட்சியில்.
நிறைய உதவி பண்றாங்க.
ஆ நிறைய எல்லாத்துக்கும் உதவி கிடை கிடைக்கணுங்கிறது தான் எங்களோட ஆ எங்களோட ஆசை.
பெண்களுக்கு எவ்வளவு
என்ன, எங்களோட மக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்க. எல்லாரோட செயல் திட்டங்களும் கிடைக்கணுங்க. நலத்திட்டங்கள் உதவிகள் அனைவருக்கும் கிடைக்கணும். பெண்களுக்கு நூறு சதவீத உதவியாக இருக்குங்க. எங்களுக்கு ஸ்டாலின் தாங்க.
வர வராரு.
மறுபடியும் க மறுபடியும் ஸ்டாலின் தாங்க வரணும்.
இப்ப மாநாடு எப்படி இருக்கு? இவ்வளவு பெரிய மாநாடு எதிர்பார்க்கறது
அதுதான் எங்களை பிரம்மாண்டமான இவ்வளோ பெரிய மாடகை பார்த்ததுல எங்களால் ஜீர சந்தோஷத்தை சொல்லவும் முடியல.
சொல்லு செந்தில் பாலாஜி சொல்லு.
இவ்வளோ. ஆமாங்க, கரூர் மேற்கு நகரத்தில்.
நிப்பாங்க.
ஆனால் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் தாங்க, யாருமே இல்லை. எங்கள் அண்ணன் தாங்க எங்களுக்கு எல்லாமே.
எதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இவ்வளவு ஆதரவு?
அவரோட அவரோட அன்பு தாங்க, அன்பு மட்டும்தான். எங்கள் அண்ண அண்ணனுக்கு அன்பு மட்டும்தான் காட்ட தெரியும்.
மக்களுக்கு ஒண்ணுனா யார் வந்து நிக்கிறா?
அமைச்சர் தாங்க, எல்லாமே எங்கள் அண்ணன் தாங்க.
ஓகே,
நிறைய பாதுகாப்பு இருக்கு, நிறைய பாதுகாப்பு இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குதுங்க இந்த ஆட்சி.
ஆனா மகளிருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால சில நிறைய உதவிகள் இருக்குது. பெண்களுக்கு ஒரு ஓய்வூதியம், நல்லா மகளிர் உதவித்தொகை எல்லாமே, இலவச பேருந்து, எல்லா உதவித்தொகையும் கிடைக்கும்.
இலவச பேருந்து உதவியா இருக்குது. ஆமாங்க.
கண்டிப்பா ஸ்டாலின் வரணுங்க ஆசைப்படுறோம். எங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க அப்படிங்கிறது நல்லா உதவி செய்வாங்க.
படிக்கிற பிள்ளைகளுக்கு, பசங்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்கறது ரொம்ப ஊக்கமா இருக்குதுங்க. அது குழந்தைகளுக்கு ரொம்ப உபயோகமா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு சாப்பிடாம போற குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல உதவியா இருக்கு.
இந்த ஆட்சி எவ்வளவு பாதுகாப்பா இருக்கா பெண்களுக்கு?
பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. எங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் பட்டா இல்லாமல் இருந்து இந்த ஆட்சி வந்து தான் எங்களுக்கு பட்டா ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. கரண்ட் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அது போக மகளிருக்கு இலவச பயண சலுகை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அப்புறம் மாணவர்களுக்கு கல்லூரி ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆட்சி தான் வரணும், கண்டிப்பாக இந்த ஆட்சி தான் வரணும். எல்லார் பக்கமுமே ஜென்ஸ் இதைத்தான் முதல்ல வச்சு கொண்டாடினாங்க. ஆனால் இந்த dmk ஆட்சி வந்து பெண்களுக்கு தான் முதலிடம் கொடுக்குறாங்க. இந்த ஆட்சி தான் கண்டிப்பாக வரணும். எனக்கு ஸ்டாலின் ஆட்சி தான் பிடிச்சிருக்குதுங்க. ஸ்டாலினுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இந்த dmk தான் எப்பவுமே வரணும். ஆமாங்க, அவங்க தான் மீண்டும் முதல்வராக வரணும்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, தீய சக்தியெல்லாம் இல்லை. அவங்க சேஃப்டியாக போகணும். அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போனா தான் அவங்க சேஃப்டி அவங்க தான் பார்த்துக்கணும். அதுக்குன்னு அன்டயத்தில் போயிட்டு இந்த ஆட்சி குறை சொல்ல முடியாது. நம்ம தான் நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கணும். எங்களுக்கு நல்ல பாதுகாப்பாக தான் இருக்குது. எங்களுக்கு ஃபெசிலிட்டி நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. பஸ் இல்லாமல் இருந்தது, பஸ் வசதி வந்துச்சு. கரண்ட் இல்லாமல் இருந்தது, கரண்ட் கொடுத்துருக்குறாங்க. பட்டா இருக்குது. நாங்கள் எங்கள் ஸ்டூ குழந்தைங்கள்லாம் கரண்ட் இல்லாமையே தான் படிச்சுட்டு இருந்தாங்க மின் விளக்குல. ஆனால் இப்போ எங்களுக்கு பட்டாவும் வந்திருக்குது, கரண்ட் வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆட்சியில் தான் பண்ணி கொடுத்தாங்க. திருப்பூர் மாவட்டம் தெற்கு அவினாசிபாளையம் வெள்ளமடை. ஆ ஸ்கூலுக்கு வந்து குழந்தைங்களுக்கு எல்லா பேரண்ட்ஸும் அவங்களை க கிளப்பி போக முடியாதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் தான் மறுபடியும் வரணும்.